அரை நொடியில் ஆறு பேரை பலியெடுத்த கடுகண்ணாவ நிலச்சரிவு. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது நடந்த சாவு. கண்ணுக்கு முன் நடந்த பதை பதைக்கும் சம்பவம். நொடியில் உயிர் தப்பிய சிலர். தவிடுபொடியான கட்டடம். வெளியான சிசிடிவி காட்சிகள். இயற்கையின் சீற்றத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை காட்டும் சம்பவமே நேற்று இலங்கையில் கடுகண்ணாவ பகுதியில் இடம்பெற்றது. வழமை போன்று சாப்பிடுவதற்காக செல்லும் பலர் இன்று தமக்கு உணவு கொடுத்த விற்பனை நிலையமே சாவுக்கான இடமாக மாறும் என்பதை அறிவார்களா? மாவனல்லை கடுகண்ணாவ பிரதேசத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை காலை மண் சரிவு மற்றும் பாறை ஒன்று வீடு மற்றும் உணவகம் மீது விழுந்ததில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஐவர் காயமடைந்துள்ளதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. காலை உணவுக்காக வந்த ஏழு பேர் உட்பட பத்து பேர் நிலச்சரிவு ஏற்பட்ட போது ரொட்டி கடையில் இருந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கடையின் உரிமையாளர் புலந்தவேல் ரகுநாதன் சசிதரன் என்ற நாற்பது வயதுடையவராவார். இந்த விபத்து நடந்த நேரத்தில் கடையின் உரிமையாளர் அவசர தேவைக்காக வெளியே வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடையின் உரிமையாளர் மற்றும் அவரது இரண்டு குழந்தைகள் தப்பியுள்ளனர். அவரது தந்தை ராசலிங்கம் கருணாகரன் வயது அறுபத்தி இரண்டு மற்றும் மனைவி நிஷாந்தனி கருணாகரன் வயது முப்பத்தி ஒன்பது ஆகியோர் விபத்தில் உயிரிழந்துள்ளனர். மேலும் விபத்தில் காயமடைந்த தாயார் சிகிச்சைக்காக மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் வெலிகல்லா சாலை கலமுனவைச் சேர்ந்த ராசலிங்கம் கருணாகரன் வயது அறுபத்தி ஆறு, கடை உரிமையாளரின் மனைவி நிஷாந்தனி கருணாகரன் வயது முப்பத்தி ஒன்பது, கடுகண்ணாவ பலவதகமவை சேர்ந்த லிண்டன் ஜனக குமாரசிங்க வயது அறுபது, எம்பிலிப்பிட்டிய நவநகரை சேர்ந்த ருவன்குமார அபேஸ்ரீ சமரநாயக்க வயது நாற்பத்தி மூன்று, கம்பளை ஹீனரந்தனியவை சேர்ந்த குணரத்ன முதியான் செலாகே புலஸ்தி பண்டார வயது முப்பத்தி மூன்று ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் உடல்நிலை கவலைக்கிடமாக இல்லை என்று மாவனெல்ல வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மாவனெல்ல வைத்தியசாலையில் ஏழாவது வார்டில் அவர்கள் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்க போலீசார், இராணுவம் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் உட்பட ஒரு பெரிய குழு இருபது மணி நேர நடவடிக்கையை மேற்கொண்டு பதிமூன்று பேரை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். வத்தப்பல மிகஹாஹெதரவை சேர்ந்த சம்பத் பண்டார ஜெயரத்ன வயது நாற்பத்தி நான்கு, எம்பில் மீகம பிலிமெத்தலாவ ருச்சிர திலன் முனசிங்க மற்றும் பிலிமெத்தலாவையை சேர்ந்த லஹிரு ருமேஷ் ரத்நாயக்க வயது முப்பத்தி மூன்று, ஹாலியத்தே ஹாலியத்தவை சேர்ந்த சந்திரிகா நிஷாந்தி வயது ஐம்பத்தி ஆறு ஆகியோர் காயமடைந்துள்ளனர். கொழும்பு கண்டி வீதியின் பகுதி இன்னும் மூடப்பட்டுள்ளதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வீதியை பயன்படுத்துவோர் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக கேகாலை மாவட்ட செயலர் ஜகத் ஹேரத்திடம் நாம் விசாரித்த போது இறந்தவர்களுக்கு ரூபாய் ஒரு மில்லியனும் இறுதிச் சடங்கு செலவுக்கு ரூபாய் ஒரு லட்சமும் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் மீதமுள்ள தொகை பின்னர் வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். காயமடைந்தவர்களுக்கும் அரசாங்கம் ஒரு திட்டத்தை தயாரிக்கும். மேலும் இந்த கட்டடத்தின் கட்டுமானத்தின் சட்டப்பூர்வமான தன்மை குறித்து ஆராயும். தற்போது சம்பவம் நடந்த இடத்திலிருந்து இரண்டு குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டுள்ளன. மேலும் அதே பகுதியில் பல ஆபத்தான பாறைகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.